அண்மை செய்தியை பார்க்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்திருக்கிறது. மராத்திய மன்னர்களால் மகாராஷ்டிரா மற்றும் தமிழகத்தில் அமைக்கப்பட்ட 12 கோட்டைகள் மராத்திய ராணுவ கோட்டை என்ற பிரிவில் இணைக்கப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் நந்தினியிடம் நதீமிடம் தகவல்களை கேட்கலாம். நதீம், உலக பாரம்பரிய சின்னமாக செஞ்சிக்கோட்டை அறிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கோட்டையை யுனெஸ்கோ உலக பாரம்பரியம் தலங்களில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. மராட்டிய மன்னர்களால் மகாராஷ்டிரா மற்றும் தமிழகத்தில் அமைக்கப்பட்ட 12 கோட்டைகள் மராத்திய இராணுவ கோட்டை என்ற பிரிவில் செஞ்சி கோட்டை இணைத்தது செஞ்சி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா, கடந்த 27/9/2024 ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு 10 மாதங்களுக்கு முன்பாக யுனெஸ்கோ குழுவினர் செஞ்சி கோட்டையை ஆய்வு மேற்கொள்ள வந்திருந்தனர். அப்பொழுது செஞ்சி கோட்டையில் முக்கிய இடங்களான ஆயிரங்கால் மண்டபம், வெங்கட்ராமர் கோவில், நெற்களஞ்சியம், யானைக்கூடம், கல்யாண மண்டபம் மற்றும் செஞ்சி கோட்டை மலை மீது ஏறி ராஜாக்கள் வாழ்ந்த இடங்களையும் பார்த்து அங்கிருந்த பீரங்கிகளை பார்த்து ஆய்வு மேற்கொண்டு பின்னர் அந்த குழுவானது தொல்லியல் துறை ஆய்வாளர்கள், விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், கூடுதல் ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஒரு குழு நடத்தி அப்பொழுதே செஞ்சி கோட்டை யுனெஸ்கோவுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்று செஞ்சி மக்களின் முக்கிய நம்பிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் செஞ்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த செஞ்சி கோட்டையை சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்த நிலையில் தற்போது யுனெஸ்கோ குழுவினர் ஆய்வு செய்து உலக பாரம்பரிய தலங்களில் செஞ்சி கோட்டை இடம்பெற்றது சம்பவம் செஞ்சி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
உலக பாரம்பரிய சின்னமாக செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ அறிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நதீம்.